அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் திண்மங்களின் மேற்பரப்பின் பரப்பளவு என்ற பாடத்தில் இறுதியான திண்மம் பற்றி தான் படித்திருந்தோம். திண்மங் கோளத்தின் பரப்பளவு. இன்றைய நாள் வகுப்பில் அடுத்த அலகு ஐந்தாம் அலகு திண்ம மேற்பரப்பின் கனவளவு சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். பரப்பளவுல பார்த்த அதே மூன்று திண்மம் சதுரடி கூம்பகம், கூம்பு, கோளம். அங்க பரப்பளவு பார்த்தோம், இங்கு கனவளவு சம்பந்தமாகத்தான் பார்க்க இருக்கின்றோம். அதிலும் சிறிய தலைப்பு சதுரடி கூம்பகத்தின் கனவளவு. அப்ப சதுரடி கூம்பகம் என்றால் ஆல்ரெடி நான் விளங்கப்படுத்தியிருக்கேன். அடி சதுரமாகவும் நான்கு முக்கோணிகளையும் கொண்ட ஒரு திண்மம்தான் சதுரடி செங்கூம்பகமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சில வேட் அது சில விடயங்களையும் உங்களுக்கு நான் அந்த பாடம் படிக்கும் போது சொல்லி தந்திருப்பேன். இருந்தாலும் ஒரு சதுரடி கூம்பகம் ஒன்று வரைந்திருக்கேன். சதுரத்திர மையம் வந்து மூளை விட்டத்தை இணைக்கும் போது நடுவில் வருவதுதான் சதுரத்தின் மையம். கூம்புட உச்சியிலிருந்து சதுரத்துக்கு மையத்துக்கு வரையப்படும் கோடு கூம்பினுடைய செங்குத்து உயரம் என்று சொல்லி தந்திருக்கேன். அதே போன்று இது சதுரத்தில ஒரு பக்க நீளம் ஏ என்று சொன்னால் சதுரத்திர மையத்திலிருந்து கிடையாக வரையப்படும் கோடு சதுரத்தினுடைய ஒரு பக்க நீளத்தின் அரைவாசியாக இருக்கும். அடுத்தது கூம்புட உச்சியிலிருந்து சதுரத்தினுடைய ஒரு பக்கத்துக்கு வரையப்படும் கோடு முக்கோணத்தினுடைய செங்குத்து உயரம் என்று சொல்லியிருப்பேன். நமக்கு தேவை இதில் என்னன்னு சொன்னா, சில கேள்வி வரக்கோல நீங்க ஃபுல் படம் வரைய தேவையில்ல, இந்த செங்கோண முக்கோணியை பயன்படுத்தி சில விடயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். உதாரணத்துக்கு முக்கோணத்துல செங்குத்து உயரத்தை தந்து போட்டு சதுரத்துல ஒரு பக்க நீளம் தந்தா அதுல அரைவாசி. இப்ப ஏ என்று சொன்னா ஏழு அரைவாசி வரும். இது கூம்புட செங்குத்து உயரம். அப்ப ரெண்டையும் தந்து போட்டு முக்கோணத்துல செங்குத்து உயரத்தை கேட்பான். இல்லாட்டி முக்கோணத்துல செங்குத்து உயரத்தையும் சதுரத்துல ஒரு பக்க நீளத்தையும் தந்து போட்டு கூம்பகத்துல செங்குத்து உயரம் கேட்பான். இப்படி என்ன கேள்வி கேட்டாலும் நீங்க செங்கோண முக்கோணியை வரைந்துதான் அந்த கேள்விக்கு விடையை பெற்றுக்கொள்ள முடியும். கேள்வி செய்யும் போது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இப்போது சதுரடி கூம்பகத்தினுடைய கனவளவுக்குரிய சமன்பாடு இது வந்த முறை உங்களுக்கு தேவையில்ல பிள்ளைகள். சமன்பாடு நீங்க கட்டாயம் பாடமாக்கி வைத்துக் கொள்ளுங்க. சதுரடி செங்கூம்பகத்தினுடைய கனவளவுக்கான சமன்பாடு ஒன்றிங்கில் மூன்று ஏ வர்க்கம் எச். அப்ப ஏங்கிறது சதுரத்தினுடைய ஒரு பக்க நீளம். அப்ப ஏ வர்க்கம் என்று சொன்னா அந்த சதுர அடியினுடைய பரப்பளவாக இருக்கும். அது எச்ங்கிறது கூம்பகத்திர செங்குத்துயரம். இந்த விடயத்தை விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா இந்த சமன்பாடை பயன்படுத்தி எப்படியான கேள்விகள் வரும்போது செய்வது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இப்ப முதலாவது உதாரணம், சதுர அடியின் ஒரு பக்கத்தின் நீளம் ஐந்து சென்டிமீட்டர் ஆக உள்ள செங்கூம்பகத்தின் உயரம் ஒன்பது சென்டிமீட்டர் எனின் கனவளவை காண்க. அப்போ ஒரு பக்க நீளம் ஏ ஐந்து சென்டிமீட்டர், செங்குத்து உயரம் எச் ஒன்பது சென்டிமீட்டர் என்றா கூம்பினுடைய கனவளவுக்குரிய சமன்பாடு ஒன்னிங்கில் மூணு ஏ வர்க்கம் எச். அப்ப ஒன்னிங்கில் மூணு ஏ என்று சொன்னா சதுரத்துல ஒரு பக்க நீளம் அஞ்சுங்கிறதால பிள்ளைகள் அஞ்சு தர அஞ்சு என்று ரெண்டு தடவை போட வேண்டும். காரணம் ஏ வர்க்கம் தர செங்குத்து உயரம் ஒன்பது ஆக இருக்கு. இப்ப பாருங்கடா, மூணையும் ஒன்பதையும் சுருக்கலாம். மூன்றால ஒரு முறை மூன்று முறை, இனி சுருக்கல் இல்லை. அப்ப அஞ்சு அஞ்சால பெருக்கினா இருபத்தைந்து, இருபத்தி ஐந்து மூன்றால பெருக்கும் போது எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் என்று வரும். காரணம் கனவளவு என்பதனால கணம் என்று வரும். இதே போன்று இரண்டாவது உதாரணத்தை பாருங்க. சதுர அடியினுடைய பரப்பளவு முப்பத்தி ஆறு, பரப்பளவு சொல்லப்படுது, அந்த ஏ வர்க்கம் சொல்லப்படுது முப்பத்தி ஆறு. செங்கூம்பகத்தினுடைய உயரம் சொல்லப்படுது பத்து சென்டிமீட்டர். கனவளவை கேட்கான். அப்ப வி சமன் ஒன்னிங்கில் மூணு ஏ வர்க்கம் எச் இல்ல, வி சமன் ஒன்னிங்கில் மூணு. இப்ப ஏ வர்க்கத்துக்கு பதிலாகத்தான் முப்பத்தி ஆறு. அப்ப முப்பத்தி ஆறு தர முப்பத்தி ஆறு என்று எழுதக்கூடாது. சதுரத்துல ஒரு பக்க நீளம் சொல்லல, பரப்பளவு சொல்லப்படுது. சோ ஏ வர்க்கத்துக்கு பதிலாக முப்பத்தி ஆறு, செங்குத்து உயரம் பத்து. அப்ப மூன்றை முப்பத்தி ஆறை மூன்றால சுருக்கலாம், ஒன்று பன்னெண்டு முறை. அப்ப ஒன்றால மாற்றம் வராது. பன்னெண்டு பத்தால பெருக்கும் போது நூற்றி இருபது சென்டிமீட்டர் கணம் என்று கிடைக்கும். சரிதானே? அப்ப தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கோ. மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். தொடர்ச்சியான மூன்றாவது கேள்வி, அடியின் பரப்பளவு பதினாறு சென்டிமீட்டர் வர்க்கமாக உள்ள ஒரு சதுர செங்கூம்பகத்தின் கனவளவு இருநூற்று பதினாறு சென்டிமீட்டர் கணம் எனின் அதன் செங்குத்து உயரத்தை காண்க. அப்ப கனவளவுக்குரிய சமன்பாடு உங்களுக்கு தெரியும், ஒன்னிங்கில் மூணு ஏ வர்க்கம் எச் என்று சொன்னா கனவளவு தரப்பட்டிருக்கு, பெருமானத்தை மட்டும் போடுங்க இருநூற்று பதினாறு ஒன்னிங்கில் மூன்று தர, அதுல பரப்பளவு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பதினாறு ஏ வர்க்கத்துக்கு பதிலாக பதினாறு மட்டும் வரும்.
செங்குத்துயரம் கேள்வி எச்ச கண்டுபிடிக்கணும். அப்ப மூணையும் பதினாறையும் சுருக்க முடியாது. அப்ப மூணு பிரிபடுது, அங்கால போனா பெருக்கப்படும். அப்ப இருநூற்றி பதினாறு தர மூன்று, பதினாறு பெருக்கப்படுது, கீழுக்கு வந்த பிரிபடும், சமன் எச் என்று வரும். தெளிவாக விளங்கணும். பிரிபட்டா பெருக்கப்படும், பெருக்கப்பட்டா பிரிபடும். நினைக்க இருநூற்றி பதினாறு பதினாறால பிரித்து பார்ப்போம், அந்த மடங்கு வருதான்னு பார்ப்போம். பார்த்து போட்டு அப்படி இல்லைன்னு சொன்னா சுருக்கி பார்ப்போம். அப்போ ஒரு முறை பதினாறு அஞ்சு மிச்சம் ஐம்பத்தி ஆறு. அப்போ பதினாறு நம்ம பாருங்க, இருபத்தி ஒன்றுல பதினாறு போனால் அஞ்சு ஐம்பத்தாறு. இனி சுருக்க முடியாது, தசத்தில் விட வரப்போகுது. அப்போ இதை நம்ம எதால சுருக்குவோம்னு சொன்னால் நாலால சுருக்கி கொள்வோம். இருநூற்றி பதினாறையும் பதினாறையும் வந்து நான்கால சுருக்கி கொள்ள முடியும். இது நாலு முறை, இது அஞ்சு ஐம்பத்தி நாலு முறை. அதன் பிறகு சுருக்க முடியாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது எச்சாமன் ஐம்பத்தி நாலு மூன்றால பெருக்கினா நான் மூணு பன்னெண்டு ஒன்று மிச்சம், ஐ மூணு பதினஞ்சு ஒன்று பதினாறு, கீழுக்கு பாருங்க நாலு இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு நாலால வகுத்து பாருங்க. நாலு முறை பூஜ்ஜியம், ரெண்டை கீழே இருக்குன்னா ரெண்டுல நாலு அடங்காட்டி மேலுக்கு கட்டாயம் சைஃபர். அப்ப பூஜ்ஜியம் ரெண்டு, தசத்தை வச்ச இருபது, இருபதுல நாலு அஞ்சு. அப்ப சரியாக இதுல செங்குத்து உயரம் தசத்துல வரப்போது. இப்ப அழகை போட்டுக்கொள்ள வேண்டும். நாற்பது தசம் ஐந்து சென்டிமீட்டர். அதுல கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். செங்குத்து உயரம் தசத்திலையும் வர முடியும். இப்ப இறுதி உதாரணத்தை பாருங்கடா. சதுர அடியை கொண்ட ஒரு கூம்பகத்தின் அடியின் ஒரு பக்க நீளம். அப்ப சதுரத்துல ஒரு பக்க நீளம் சொல்லப்படுது பத்து சென்டிமீட்டர். சாயுயரம் என்றா உங்களுக்கு தெளிவாக நான் விளங்கப்படுத்தியிருக்கேன். செங்குத்துயரம் எதிர செங்குத்துயரம் முக்கோண முகத்தின் செங்குத்துயரம் பதிமூன்று என்று சொல்லப்படுது. செங்குத்துயரத்தை கண்டுபிடிக்கணும் என்று சொன்னா நான் இதுக்கு முதல் சொல்லியிருக்கேன். இப்படியான கேள்வி வரக்கோல அதுல ஒரு துண்டு படம், இந்த செங்கோண முக்கோணிய வரையணும். செங்குத்துயரம் எச், இது சதுரத்துல ஒரு பக்க நீளத்தின் அரைவாசி வரும். அப்ப சதுரத்துல ஒரு பக்க நீளம் பத்துன்னு சொன்னா அஞ்சு. இதுதான் முக்கோணத்துல செங்குத்து உயரம். சாய் உயரம் பதிமூன்று என்று வரும். அப்ப பைதகரசின் தேற்றத்தை பயன்படுத்தி செங்குத்து உயரத்தை கண்டுபிடிக்கணும். செங்கோணத்துக்கு எதிரே உள்ளதான் செம்பக்கம். அப்ப பதிமூன்றின் வர்க்கம் சமன் எச்சின் வர்க்கம் சாக ஐந்தின் வர்க்கம். பதிமூணு பதிமூன்றால பெருக்கினா நூற்றி அறுபத்தி ஒன்பது சமன் எச் வர்க்கம் சாக அஞ்சு அஞ்சால பெருக்கினா இருபத்தி ஐந்து என்று வரும். இது கூட்டுப்படுது, இங்கே வந்த கழிப்படும். அப்ப எச் வர்க்கம் சமன் நூற்றி நாற்பத்தி நாலு என்று சொன்னா வர்க்கத்தை இல்லாம செய்யும் போது ருட் போட வேண்டும். அப்ப இது எத்தனையாவது சதுர எண்? பன்னிரெண்டாவது. அப்ப செங்குத்து உயரம் வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் என்று வரும். இப்ப இரண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா கனவளவை கேட்கான். அப்ப வி சமன் ஒன்னிங்கில் மூணு ஏ வர்க்கம் எச் என்ற சமன்பாட்டுல ஒன்னிங்கில் மூன்று சதுரத்துல ஒரு பக்க நீளம் பத்து, அஞ்சுன்னு போடக்கூடாது, அது பத்து அரைவாசி. அப்ப பத்தை இன்னும் ஒரு தடவை போட்டு செங்கோ அந்த அந்த சதுரடி கூம்பகத்துல செங்குத்து உயரம் பன்னெண்டு. இது சாய் உயரம், அதுல தெளிவா இருக்கணும். செங்குத்து உயரம் தான் நமக்கு தேவை, அதை கண்டுபிடிச்சிட்டோம், பன்னிரெண்டை போட வேண்டும். அப்ப மூணையும் பன்னெண்டையும் சுருக்கலாம், ஒரு முறை நான்கு முறை. இனி சுருக்கல் இல்லை. பத்தை பத்தால பெருக்கினா நூறு, அந்த நூறை நாலால பெருக்கும் போது இதனுடைய கனவளவு நானூறு சென்டிமீட்டர் கணம் என்று கிடைக்கும். அப்ப இப்படியான கேள்வியும் உங்களுக்கு சில நேரம் பார்ட் டூலையும் வரலாம், பார்ட் ஒன்லையும் வரலாம். இதுல நீங்க தெளிவாக விளங்கி அப்படியான கேள்விகள் வரும்போது இலகுவாக செய்து கொள்ள வேண்டும். ரைட், இப்ப இரண்டாவது திண்மத்தை பாருங்க, கூம்பின் கனவளவு. அப்ப கூம்பினுடைய கனவளவுக்கான சமன்பாடு பிள்ளைகள் ஒன்னிங்கில் மூன்று பையார் வர்க்கம் எச். இதுதான் கூம்பினுடைய கனவளவுக்குரிய சமன்பாடு. நீங்க சதுரடி கூம்பகத்தை பார்த்தா எப்படி ஞாபகம் வைக்கிறேன்னு சொன்னா, இந்த ஒன்னிங்கில் மூணும் எச் மாறாது, நடுவுல ஏ வர்க்கம் வருதா இல்லையா? அது எப்படின்னு சொன்னா சதுரடி கூம்பகத்துல அடி வந்து சதுரம் தானே. அப்ப சதுரத்துல பரப்பளவு என்ன? ஏண்டா ஏ தர ஏ ஏ வர்க்கம். அப்ப அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சதுரடி கூம்பகம் வந்தா ஒன்னிங்கில் மூணு ஏ வர்க்கம் எச். கூம்பு வந்தா இதுல அடி வந்து எப்படி இருக்கு பாருங்க, வட்டம். அப்ப வட்டத்துல பரப்பளவு வந்து பையார் வர்க்கம் என்பதனால ஒன்றிங்கில் மூணு பையார் வர்க்கம் எச். அப்ப இந்த சமன்பாடு எப்படி உருவாகுதுன்னு சொன்ன உண்மைக்கு அந்த உருளைக்கும் கூம்புக்கும் இடையில ஒரு தொடர்பை வைத்து தான் அந்த சமன்பாடு உருவாக்கப்படுது. அது பாடப்புத்தகத்தில் ஒரு செயற்பாடாக அந்த கதை ஒன்று சொல்லப்படுது. அதை நீங்க வாசித்து பார்த்தா விளங்கும். எப்படி சமன்பாடு வருது என்கிறத நிறுவல் கேட்க மாட்டான். அப்ப நீங்க சமன்பாட்டை கட்டாயம் ஞாபகம் வைக்க வேண்டும். அப்ப சதுரடி கூம்பகத்துல கனவளவு ஒன்னிங்கில் மூணு ஏ வர்க்கம் எச், கூம்பினுடைய கனவளவு ஒன்றிங்கில் மூணு பையார் வர்க்கம் எச்ங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அப்ப இந்த சமன்பாட்டை வைத்துக்கொண்டு சில பயிற்சிகளை செய்து பார்ப்போம். இப்ப முதலாவது உதாரணம், ஏழு சென்டிமீட்டர் ஆரையும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் செங்குத்து உயரமும் உள்ள செவ்வட்ட கூம்பின் கனவளவு. அப்ப எல்லாம் சொல்லப்படுது. அப்ப நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விடயம் ஒன்றும் இல்லை.
அப்ப சமன்பாடை மட்டும் பதிவேற்ற வேண்டும். ஒன்னுங்கில் மூணு பையார் வர்க்கம் ஹெச். அப்ப வி சமன் ஒன்னுங்கில் மூணு பைர பெருமானம் இருபத்தி ரெண்டுங்கில் ஏழு தார ஆறை ஏழு தார ஏழு உயரம் பன்னிரெண்டு. அப்ப இதுல சுருக்களை பாருங்க, ஏழு மேலும் வெட்டுப்படும், மூணையும் பன்னெண்டையும் சுருக்கலாம், ஒரு முறை நாலு முறை, இனி சுருக்க முடியாது. இருபத்தி ரெண்டு ஏழு நூற்றி ஐம்பத்தி நாலு. அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு நாலால பெருக்கும் போது அறுநூற்று பதினாறு. அப்ப அறுநூற்று பதினாறு சென்டிமீட்டர் கணம் என்று வரும். இப்ப அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னா பதிமூன்று சென்டிமீட்டர் சாய் உயரம் என்று சொல்லப்படுது. அப்ப இதுக்கு இந்த படம் வரைய முடியுங்கிறதால நான் உங்களுக்கு வரைந்து விளங்கப்படுத்துறேன். கூம்புட உச்சியிலிருந்து வட்டத்துக்கு மறை வரையப்படுற கோடு செங்குத்து உயரம். இது கூம்புட ஆறை வந்து ஐந்து சென்டிமீட்டர். இதுதான் சாய் உயரம் பதிமூன்று சென்டிமீட்டர் என்று தரப்படுது. அப்ப கேட்டு போடு கேள்வி கூம்பின் கனவளவை கேட்டா கூம்பின் கனவளவுக்கான சமன்பாட்டுல எச் இருக்கு. எச்ங்கிறது என்ன? கூம்புட செங்குத்து உயரம். அப்ப நமக்கு இந்த தரவுல எச் தரல. அப்ப எச்ச முதல் நீங்க கண்டுபிடித்து தான் சமன்பாட்டை பயன்படுத்தி கனவளவை காணணும். அப்ப இதுக்கு நீங்க ஒரு பரும்படி படம் வரையணும். நீங்க ஃபுல்லா படம் வரையாட்டியும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு அந்த படத்தை மட்டும் எப்படி வருங்கிறதுக்காகத்தான் இந்த ஃபுல் படத்தை வரைந்து தரவை நோட் பண்ணி காட்டுறேன். அப்ப நீங்க இந்த படம் வரையாம இந்த படத்தை கட்டாயம் வரைந்து செய்ய வேண்டும். இதுதான் கூம்புட செங்குத்து உயரம். இது வந்து ஆறு ஐந்து சென்டிமீட்டர். அதுல அரைவாசி வராது. எங்க அரைவாசி வரும் என்று சொன்னா சதுர அடி செங்கூம்பகத்துல ஒரு பக்க நீளம் தந்தாதான் அதனுடைய அரைவாசி இங்க வரும். அப்ப கூம்புக்கு அரைவாசி வராது. ஆறை என்ன சொல்லப்படுகின்றதோ அந்த ஆறை தான் இந்த பக்க நீளமாக வரும். அந்த சாய் உயரம் பதிமூன்று என்று சொல்லப்படுது. அப்ப பைதகரசின் தேற்றத்தை பயன்படுத்தி கண்டுபிடிக்க வேண்டும். செங்கோணத்துக்கு எதிரே உள்ளது செம்பக்கம். அப்ப பதிமூன்றின் வர்க்கம் சமன் எச் வர்க்கம் சாக ஐந்தின் வர்க்கம். அப்ப நூற்றி அறுபத்தி ஒன்பது சமன் எச் வர்க்கம் சாக இருபத்தி ஐந்து கூட்டுப்படுது, அந்த கழிப்படும். அப்ப எச் வர்க்கம் சமன் நூற்றி நாற்பத்தி நாலு, எச் சமன் வர்க்கம் மூலம் நூற்றி நாற்பத்தி நாலு, எச்சினுடைய பெருமானம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். ஆல்ரெடி கண்டு வச்சிருக்கோம்னே, இதே மாதிரி கேள்வி செஞ்சிருக்கோம். இப்ப கேள்வி கனவளவை கேட்டதால நான் இவிடத்தை நோட் பண்றேன். ஒன்றிங்கில் மூணு பையார் வர்க்கம் எச் என்று போட்டு ஒன்றிங்கில் மூன்று தர பைர பெருமானம் இருபத்தி ரெண்டுங்கில் ஏழு தர ஆறை அஞ்சு. அப்ப சோ அஞ்சு தர அஞ்சு, செங்குத்து உயரம் பன்னிரெண்டு, சாய் உயரத்தை போட்டா பிழை, அது சாய் உயரம். அப்ப செங்குத்து உயரம் பன்னெண்டு. அப்ப மூணையும் பன்னெண்டையும் சுருக்கலாம். ஒரு முறை நாலு முறை, இனி சுருக்கல் ஒன்றும் இல்லை. அப்ப நேருக்கு நேர் பெருக்கணும்.
இருபத்தி ரெண்டு அஞ்சால பெருக்கினா நூற்றி பத்து, நூற்றி பத்து அஞ்சால பெருக்கினா ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது நாலால பெருக்கினா ரெண்டாயிரத்தி இருநூறு. அதை ஏழால பிரிக்கும் போது விட தசத்துல வரும். அப்ப ரெண்டாயிரத்தி இருநூறு ஏழால பிரித்து பாருங்க, இருபத்தி ஒன்று, ஒன்று மிச்சம் பத்து, ஓர் ஏழு ஏழு, மறுபடி மூன்று மிச்சம் முப்பது, நாலு தர ஏழு இருபத்தி எட்டு, ரெண்டு மிச்சம் தசமிச்சம் இருபது, ரெண்டு தர ஏழு பதினாலு, ஆறு மிச்சம் அறுபது, ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு, இவ்வாறு போய்க்கொண்டே இருக்க போகுது. அப்ப தசத்துக்கு வலப்பக்கம் ரெண்டு இலக்கம் வர கண்டா போதும். அப்ப முன்னூற்று பதினாலு தசம் இரண்டு எட்டு சென்டிமீட்டர் கணம் என்று வரும். அல்லது தசத்துல போட விருப்பம் இல்லைன்னு சொன்னா தசத்துல வரும், ஆனா தசத்துல போடாமலும் செய்யலாம். அப்படியான கேள்வி இவ்வாறு வரும்போது இது ஒரு முறைமை இல்லா பின்னம் நீங்கள் விரும்பின கலப்பு எண்ணுக்கு மாற்றியும் விடை கொடுக்கலாம், அல்லது தசத்திலையும் நீங்க விடையை கொடுக்க முடியும். இப்ப இறுதி உதாரணத்தை பாருங்க. அறுநூற்று பதினாறு சென்டிமீட்டர் கணம் கனவளவுள்ள ஒரு செவ்வட்ட கூம்பின் உயரம் தரப்பட்டிருக்கு, கனவளவும் தரப்பட்டிருக்கு. அப்ப செவ்வட்ட கூம்பினுடைய ஆரையை கேட்டா அந்த சமன்பாடு உங்களுக்கு தெரிந்தா விட வரும். அப்ப வி சமன் ஒன்றிங்கில் மூணு பையார் வர்க்கம் எச் என்று போட்டு கனவளவு அறுநூற்று பதினாறு அறுநூற்று பதினாறு ஒன்றிங்கில் மூன்று பைர பெருமானம் இருபத்தி ரெண்டுங்கில் ஏழு ஆறை தெரியாது உயரம் பன்னிரண்டு. அப்ப மூணையும் பன்னெண்டையும் சுருக்கலாம், ஒரு முறை நாலு முறை, இனி சுருக்கல் இல்லை. அப்ப ஏழு பிரிபட்டா இந்த அறுநூற்றி பதினாறுடன் அந்த ஏழு பெருக்கப்படும். இப்ப பாருங்க, இருபத்தி ரெண்டையும் நாலையும் பெருக்கின எண்பத்தி எட்டு தானே. அப்ப எண்பத்தி எட்டு ஆறு வர்க்கத்துடன் பெருக்கப்படும். ஸோ நமக்கு தேவை ஆறையை கண்டுபிடிக்கணுமெண்டா. அப்ப எண்பத்தி எட்டு பெருக்கப்படுது, சமனுக்கு அங்கால வந்தா பிரிபடும், அதை மொத்தமா செய்து கொள்ள முடியும். இப்ப மீதமாக இருக்கிறது ஆறு வர்க்கம் மட்டும். இப்ப நான் நினைக்கிறேன் அறுநூற்றி பதினாறையும் எண்பத்தி எட்டையும் சுருக்க முடியும். எண்பத்தி எட்டை ஏழால பெருக்கி பாருங்க, அஞ்சு முறை அறுநூத்தி பதினாறு சரியா வருது. எண்பத்தி எட்டை ஏழால பெருக்கும் போது அந்த அறுநூற்றி பதினாறு வருதுங்கிறதால எண்பத்தி எட்டுல எண்பத்தி எட்டு ஒரு முறை, இதுல ஏழு முறை வரும். அப்ப ஏழை ஏழால பெருக்கினா ஆறு வர்க்கம் சம நாற்பத்தி ஒன்பது. வர்க்கத்தை இல்லாம செய்யும் போது இவருக்கு ரூட் போட வேண்டும். அப்ப ஆறு சமன் ஏழு சென்டிமீட்டர் என்று ஆன்சர் கிடைக்கும்.
இதே போன்று கடைசி கேள்வியை பாரு. அடியின் பரிதி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். பரிதி என்றால் என்ன? வட்டம், சுற்றளவு, வட்டத்துல சுற்றளவு. சுற்றளவுக்குரிய சமன்பாடு சி சமன் டூ பை ஆர். அப்ப பரிதி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டராம். செவ்வட்ட கூம்பின் சாயுயரம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். அப்ப ஃபர்ஸ்ட் கேள்வி, அடியின் ஆரைய கேட்டா பிள்ளைகள் அந்த பரிதியை வைத்துதான் ஆரையை கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப சி சமன் டூ பை ஆர். அப்ப சீர பெருமானம் நாற்பத்தி நாலு, இரண்டு தார இருபத்தி ரெண்டு ஏழு தார ஆறை தெரியாது. அப்ப இங்கு செய்தது போன்று செய்து கொள்ள வேண்டும். ஏழு பிரிபடுது, சமனுக்கு அங்கால போனா நாற்பத்தி நாலோட பெருக்கப்படும், பெருக்கமாக போட்டுக்கொள்ளுங்க, பெருக்கி போட வேண்டாம். ரெண்டை இருபத்தி ரெண்டால பெருக்கினா நாற்பத்தி நாலு பெருக்கப்படுது, சமனுக்கு இங்கால வந்தா பிரிப்படும், ஆறு மட்டும் இருக்கும். அப்ப நாற்பத்தி நாலையும் நாற்பத்தி நாலையும் வெட்டும் போது கேட்ட கேள்விக்குரிய ஆன்சர் ஏழு சென்டிமீட்டர் என்று வரும். இதே போன்று ரெண்டாவது கேள்வியை பாருங்க. உயரம் கேட்டா இதுக்கு ஒரு பரும்படி படம் ஒன்று வரைய வேண்டும் என்று சொன்னேன். நான் ஒரு குட்டியா அந்த படத்தை வரைந்திருக்கேன். செங்குத்து உயரம் கேள்வி, ஆறை இதுதான் மாறாது, அப்ப ஏழு என்று வரும். சாயுயரம் தரப்பட்டிருக்கு இருபத்தி ஐந்து. அப்ப பைதகரசின் தேற்றம் பயன்படுத்த வேண்டும். அப்ப செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் செம்பக்கம். அப்ப இருபத்தி ஐந்தின் வர்க்கம் எச் வர்க்கத்தையும் ஏழின் வர்க்கத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். அப்ப இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தால பெருக்கின அறுநூற்றி இருபத்தி ஐந்து எச் வர்க்கம் ஏழு தர ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்ப நாற்பத்தி ஒன்பது கூட்டுப்படுது, அங்கே போனா கழிப்படும். அப்ப எச் வர்க்கம் சமன் ஐநூற்றி எழுபத்தி ஆறு என்று வரும். வர்க்கத்தை இல்லாம செய்யணும் இவருக்கு ரூட் போட வேண்டும். ஐநூற்றி எழுபத்தி ஆறு என்கிறது இருபத்தி நாலாவது சதுர எண். அப்ப இருபத்தி நாலு இருபத்தி நாலால பெருக்கும் போது ஐநூற்றி எழுபத்தி ஆறு வரும். அப்ப இருபத்தி நாலு சென்டிமீட்டர் என்று அதுல செங்குத்து உயரம் கிடைக்கும். அப்ப செங்குத்து உயரத்தை கண்டுபிடிச்சா கடைசி கேள்வி கனவளவை கேட்க. அப்ப கனவளவுக்குரிய வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியும். வி சமன் ஒன்னிங்கில் மூணு பையார் வர்க்கம் எச் என்று சொன்னா வி சமன் ஒன்னிங்கில் மூன்று இருபத்தி ரெண்டு ஏழு தார ஆறைய கண்டுட்டோம் ஏழு தார ஏழு, செங்குத்து உயரம் கண்டுட்டோம் இருபத்தி நாலு. அப்ப இவ்வளோத்தையும் சுருக்கி பெருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சர் வரும். மூணையும் இருபத்தி நாலையும் சுருக்கலாம், ஒரு முறை எட்டு முறை, ஏழு மேலும் பெய்த்திரும். அப்ப இருபத்தி ரெண்டு ஏழால பெருக்கினா நூற்றி ஐம்பத்தி நாலு தர எட்டு இருக்கு. அப்ப எட்டால பெருக்கும் போது இதனுடைய கனவளவு வரும். அப்போ எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, மூணு மிச்சம், எட்டு அஞ்சு நாற்பது, மூணு நாற்பத்தி மூன்று, நாலு மீதி, ஓர் எட்டு எட்டு நாலு பன்னெண்டு. அப்போ ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கணம் என்று கிடைக்கும். அப்போ இவ்வளவு தான் இன்றைய நாளிற்குரிய வகுப்பாக காணப்படுகின்றது. அப்போ இங்கு ரெண்டு திண்மத்தை பற்றி படித்தோம். ஒன்று சதுரடி செங்கூம்பகம், இன்னொன்று கூம்பு. இன்னும் ஒரு திண்மம் இருக்கு, கோளம். அடுத்த வகுப்பில் அதை பார்க்க இருக்கின்றோம். அப்போ இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட கோப்பியில் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் ஷீட் வழங்கப்படும். அப்போ ஏற்கனவே செய்து அனுப்புவதை போன்று அனுப்புவதை போன்று உங்களுக்கு வழங்கப்பட்ட சீரியல் இலக்கத்தை பதிவிட்டு எனது வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அந்த அனுப்பப்படுகின்ற வேக் ஷீட்டிற்குரிய விடைகளை எழுதி அனுப்பி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த வகுப்பில் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான ஒரு சிறு தலைப்பு ஒன்று காணப்படுகின்றது. அந்த தலைப்பை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.